சென்னையில் பறவை காய்ச்சல் பரவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு மருத்துவர் அபிநயா அறிவுறுத்தியுள்ளார். சென்னை அடையார், காந்தி நகர், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, திருவான்மியூர், கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் OMR சாலை உள்ளிட்ட இடங்களில் அடுத்தடுத்த காகங்கள் தொடர்ந்து உயிரிழந்தன. இதையடுத்து உயிரிழந்த காகங்களின் மாதிரிகளை கால்நடை நோய் தடுப்பு புலனாய்வு குழுவினர் சோதனை செய்து வருகின்றனர். இந்த சோதனையின் முடிவில் பறவைகளுக்கு H5N1 virus தொற்று இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நன்றாக வேக வைத்த இறைச்சிகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். இறந்த பறவைகளை தொட்டால் உடனடியாக கைகளை சோப்பு தண்ணீரில் நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும் என்றும் மருத்துவர் அபிநயா பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
இப்ப ரீசெண்டா சென்னையில கொத்து கொத்தா காகங்கள் செத்து மடியுதுன்ற நியூஸ் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? H5N1 அப்படின்ற ஒரு பறவை காய்ச்சலுக்கான வைரஸ் தான் இதுக்கான காரணம் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கு. பறவை காய்ச்சல் மனிதர்களுக்கும் வரலாம். மனிதர்களுக்கு எப்படி வரும்னு பார்த்தோம்னா, பாதிக்கப்பட்ட பறவைகளோட எச்சம், அதோட ராவான இறைச்சி அதெல்லாம் கையாளுறது மூலமா வரலாம். இதோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தோம்னா, காய்ச்சல், தொண்டை வலி, இருமல், இத மாதிரி காமன் ஃப்ளூ காய்ச்சல் மாதிரி வரும். அது போக நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்க, இணை நோய் இருக்கிறவங்க, 60 வயசு மேற்பட்டவங்களுக்கு மூச்சு திணறல், நிமோனியா காய்ச்சல் மாதிரியும் வரலாம். நோய்வாய்ப்பட்ட பறவைகளை கையாளும் போது அதுக்கான ப்ரொடெக்ஷன், கிளவுஸ், மாஸ்க் அதெல்லாம் யூஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணணும். அடிக்கடி கைகளை சுத்தம் செய்யணும். வீட்டில் பறவைகளை வளர்க்குறவங்களும் அவங்க கைகளை அடிக்கடி சுத்தம் செஞ்சுக்கணும். தேவைப்பட்டா மாஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக சிக்கன் செய்றீங்கன்னா அதை வந்து நல்லா மஞ்சள்ல வாஷ் பண்ணிட்டு நல்லா குக் பண்ணிட்டு சாப்பிடணும். ஹாஃப் குக்டு கிரில் அந்த மாதிரி இதை கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கலாம். இது போக நீங்க வந்து இறந்து போன பறவைகளை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கைகளால நீங்க அதை கையாளாம அரசாங்கத்துக்கு, அதாவது கால்நடை துறைக்கு நீங்க வந்து அதை சொல்லிட்டீங்கன்னா அங்கிருந்து அதிகாரிகள் வந்து அதை முறையாக அப்புறப்படுத்துவார்கள். இதெல்லாம் செய்யறது மூலமா நம்ம பறவை காய்ச்சலை மனிதர்களுக்கு வருவதிலிருந்து தடுக்கலாம்.